G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் வழங்கினார். திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரம் பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக எவர் சில்வர் தவளை வழங்கும் நிகழ்ச்சி கொமக்கம்பேடு பஸ் நிறுத்தம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி தலைமை தாங்கினார். அனைவரையும் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஆளவந்தான், துணை அமைப்பாளர் தங்கராஜ் ஆகியோர் வரவேற்றனர். மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன், ஒன்றிய அவைத்தலைவர் முனுசாமி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கோடுவெளி எம் குமார், துணை செயலாளர் சுப்பிரமணி, நாகலிங்கம், குமார், சீனிவாசன், பொருளாளர் லோகநாதன், மாவட்ட பிரதிநிதிகள் ஜி பாஸ்கர், டி பாஸ்கர், அன்பு, நிர்வாகிகள் ஸ்ரீதர், நாராயணசாமி, மகரல் சீனிவாசன், சுப்பிரமணி, கோமக்கம்பேடு வெங்கடேஸ்வரி, ருக்மாங்கதன், சரவணன், பரணிராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சரும் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான ஆவடி சாமு நாசர், பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஆ கிருஷ்ணசாமி, திருவி நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, பூவிருந்தவல்லி தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பி டி சி செல்வராஜ், தலைமை கழக பேச்சாளர் சாய்ரித்தி சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை தமிழக மக்கள் கொண்டாடுவது குறித்தும் கழக நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது குறித்தும் எடுத்து கூறி சிறப்புரை ஆற்றி பேசினார். இதில் தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி, ஐடி அணி விஜயகுமார், கோடுவெளி கே டி எம் வேலு, செம்பேடு செல்வம், நாகராஜ் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் இளைஞர் அணி அமைப்பாளர் கொமக்கம்பேடு சரத்குமார் நன்றி கூறினார்.